எனக்கு ஒரு கடிதம் நான் கொடுத்த ஆறு கோரிக்கைகளுக்கு எனக்கு ஒரு கடிதம் அனுப்பி, அந்த கடிதத்தை திருப்பி திருப்பி அவர் தலைமை ஆசிரியர்களிடம் வந்து அடையாள அட்டை வாங்கிக் கொள்ளுங்கள், அடையாள அட்டை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர் கூறுகிறார்கள். இதோடு நான் 3 வாட்டி அட்டை கொடுக்கிறேன். 3 வாட்டியும் அவர்கள் அனுப்பும் போது அந்த தலைமை ஆசிரியரிடம் வாங்கிக் கொள்ளுங்கள், தலைமை ஆசிரியரிடம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்றார்கள் தவிர அதற்கு ஏற்ற மாதிரி அவர்கள் எந்த பதிலும் அவர்கள் கூறவில்லை. ஆகையால் தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன் என்றால், தூய்மை தொழிலாளர்கள் காலமுறை ஊதியம் 8/11/2018 பெறப்பட்டது. அவர்களுக்கு எந்த விதமான பிடிமானமும் கிடையாது. முன்னாள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள், அருமை நண்பர் எடப்பாடி அவர்கள் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டது. அருமை நண்பர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இடம் நாங்கள் மனு கொடுத்தோம். அந்த மனுவுக்கு 2017 கொடுத்த மனுவுக்கு 8/11/2018 காலமுறை ஊதியம் பெறப்பட்டது. காலமுறை ஊதியம் கொடுத்தார்களே தவிர மெடிக்கல் ரெஃபரன்ஸ் 300 ரூபாய் பிடிக்கிறார். அந்த 300 ரூபாய் வேலை பணியில் இருக்கும் போது யாராவது உடம்பு சரியில்லை என்றால் அதை நீங்கள் உடம்பை பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். நல்லா இருக்கும் போது அவங்களுக்கு 10,000மோ இல்லை 12,000மோ இல்லை 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அவங்களும் கவனிச்சிக்க முடியும். அது கரெக்டான இது. ஆனால் அவர்கள் ஓய்வு பெற்ற பின் அவர்கள் யாரும் எதுவும் செய்யப்போது, ஏனென்றால் பென்ஷன் அவர்களிடம் இல்லை. அந்த நேரத்தில் அவர்களை யார் காத்துக் கொள்வார்கள்? அவர்கள் காசே அவர்களுக்கு உதவவில்லை. 300 ரூபாய் பிடித்தம் செய்கிறார்களே, ஓய்வு பெற்ற பின்னுக்கு அந்த 300 ரூபாய் பிடித்தது அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் செல்லாது என்று கல்வி அலுவலர் சொல்வது அது ஏற்கத்தக்கது அல்ல. ஐயா தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என் தாழ்மையான வேண்டுகோள் என்றால், அருமை நண்பர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நான் அறிவிப்பது ஒரே ஒரு அறிவிக்கலாம். திரும்ப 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 அதை தான் நான் அறிவிக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகின் காலமுறை ஊதி ஏற்றினார்கள். உங்கள் பிரிவிலேயாவது அவர்களுக்கு இந்த 2026ல அவர்களுக்கு வந்து பழைய ஓய்வு தினம் கொண்டு வரேன்னு சொல்றீங்க. அந்த ஓய்வு தினத்தில் இவர்கள் பேரை ஏன் சேர்க்கக்கூடாது?
அவர்கள் 20 வயதில வேலைக்கு வந்தார்கள். 40 ஆண்டு காலம் உழைத்திருக்கார். 60 வயது ஆகிவிட்டது. இனிமேல் அவர்களை யார் சேர்ப்பாங்க? யாரும் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப தனியாரே வந்து 60னாவ என் வீட்டுக்கு போமா, 60 வயசு உனக்கு தக்கத்தாத என்று சொல்கிறார். ஆகையால் அவர்கள் தயவு செய்து தமிழக அருமை நண்பர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் கோரிக்கையினை பரிசீலித்து, நான் அளிக்கும் கோரிக்கையினை பரிசீலித்து இந்த வீடியோ நிலை உங்கள் கண்களிலே பட்டால் தயவு செய்து பி. புஷ்பராஜ் அவர்கள் 2021 ஓய்வு பெற்றிருக்கார். அவர் பெண்ணுக்கு ஒரு கல்யாணம் கூட பண்ணல, பையனுக்கு கூட ஒரு கல்யாணம் பண்ணல. ஏன்னா 8/11/2018 அவர் 10,000 தான் வந்தது. 2021 அவர் ரிட்டையர்டு. அவர் வேலை செஞ்ச காலமே 3 ஆண்டு 2 ஆண்டு காலம், அது ஒரு 5 மாசம் அவர் தான் வேலை செஞ்சிருக்கார். ஆகையால் அது மாரி இருக்கும்போது நீங்க வந்து அந்த ஓய்வு பணமாச்சு ஒரு நான் கேட்ட 9,000 ரூபாய் 9,000 ரூபாய் கொடுக்க முடியலன்னா கூட நீங்க அட்லீஸ்ட் ஒரு 6,000 ரூபாய் அவர்கள் மெடிக்கல் ரப்பேஷன் அவர்களை காப்பாற்றிக்குவதற்காக நீங்கள் அதை கொடுத்து உதவலாம் இல்லை? ஏன் வளர்ச்சி ஓடா போன அந்த தூய்மை தொழிலாளர்கள் என்ன பாவம் பண்ணார்கள் சொல்லுங்க? காலையில பள்ளியை திறக்கும் போது வாட்ச்மேன் திறக்கிறான், அவர்கள் உள்ளே நுழைந்து கெடுக்கிறார்கள். தலைமை ஆசிரியர் வருவதற்குள், டீச்சர்கள் வருவதற்குள், பிள்ளைகள் மாணவர்கள் பள்ளியில் வருவதற்கு முன்னே அதை சுத்தம் செய்து எந்த விதமான நாத்தம் துர்நாத்தம் எடுக்காத அளவுக்கு அவர்கள் தூய்மைப்படுத்துகிறார்களே, அதுக்கு கிடைக்கிற பரிசு இதுதானா? தமிழக முதலமைச்சர் அவர்களே, தயவு செய்து அவர்கள் மேலே கருணை வைத்து அன்பு உள்ளம் கொண்டு, தமிழக முதலமைச்சர் என்பது ஒரு தாய் போன்றவர், தந்தை போன்றவர். ஆகையால் உங்களை அவர்கள் தாயாகவும் தந்தையார் சில சங்கத்தின் உங்களை தவறாக பேசுகிறார்கள். ஆனால் பள்ளியில் வேலை செய்யும் எந்த துப்புரவு தொழிலாளரும் நான் அது மாரி கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கேன். என்னை மீறி அவர்கள் ஒரு வார்த்தை கூட அவர்கள் பேச மாட்டார்கள், வேறு சங்கத்தில் போய் சேர மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் வந்து 2008 இருந்த அந்த கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்திருக்கேன். அம்மா ஆட்சியில தான் அந்த சங்கம் கலைஞர் ஆட்சியில் துவங்கப்பட்டது. 2008, 2011 அம்மா ஆட்சி வந்தது. கலைஞர் ஆட்சியிலும் கலைஞர் ஆட்சியில அவர் வந்து 7/7/10, 7 1 1 7 ஏன் சாரி 7/1/2010 அன்று கோபாலபுரத்தில் கலைஞர் ஐயாவை நேரிலே சந்திச்சு கோரிக்கையை கொடுத்தோம். அவர்கள் என்னப்பா பகுதி நேர வேலை செய்கிறவர்கள் தான் என்று, சரி போங்க உங்களுடைய கோரிக்கையை நான் வந்து பரிசீலிக்கிறேன் என்று சொல்லி அண்ணா நூற்றாண்டு விழாவில் இந்த கோரிக்கையை 15/10/2010 இந்த கோரிக்கையினை அவர் அண்ணா நூற்றாண்டு விழாவிலே இதை 325வது ஜீவோபடி அவர்களுக்கு 3 ஆண்டு காலம் தொடர்ந்து பணிபுரிந்தால் ஒருவர் காலம் முறை ஊதியக்கு அவன் தயாராகிறான் என்று அவர் கூறிய அந்த ஜீவோ இன்னைக்கும் தமிழக அரசாங்கத்தில் அந்த ஜீவோ ஜார்ஜ் கோட்டையில் உள்ளது. அதிகாரிகளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அதுங்களுக்கு 300 ரூபாய் பிடிச்சிங்கள, மெடிக்கல் ரெப்ரேஷன் பிடிக்காம அது வந்து வந்து பென்சில் மாதிரி ஒரு பென்சிலுக்கு வர மாதிரி இபிஎஃப்ஓ இல்ல பிஎஃப்ஓ ஏதாச்சும் பிடிச்சி அதுங்களை சேமிப்பு பண்ணி அதுங்களை ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த பணம் கொடுத்துட்டு அதுங்க ஏன் கேட்கும் போது சொல்லுங்க. தமிழக முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து தாய் உள்ள கொண்ட நீங்க யார் அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார்றாங்களோ, அது கலைஞரா இருக்கட்டும், புரட்சி தலைவரா இருக்கட்டும், அம்மையாரா இருக்கட்டும், இப்போ இருக்கும் தமிழக முதலமைச்சர் அருமை நண்பர் மு.க. ஸ்டாலினா இருக்கட்டும், அருமை நண்பர் ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், அருமை நண்பர் எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், யார் உட்கார்ந்தாலும் அந்த முதல்வர் என்ற சீட்டு அது வந்து அவ்வளோ புண்ணியமான சீட்டு. அந்த சீட்டில உட்கார்ந்து தயவு செய்து மக்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டும். தூய்மை தொழிலாளர் அதே மாதிரி இரவு வாட்ச்மேன் என்று நீங்க எடுத்திருக்கீங்க, பகல் வாட்ச்மேன் எடுத்திருக்கீங்க. அதுக்கு அந்த அம்மா வழக்கம் கொடுத்து 79 நாள் தான் லீவு கொடுப்போம். ஏன் மே மாசத்துல நீங்க வேலை வாங்குறீங்க? ஜூன் டு ஏப்ரல் அதை நீங்க இது அமைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏப்ரல் ஜூன் மாசம் வர ஏப்ரல் மாசம் ரெக்கார்ட் பண்ணி அவனை அனுப்பிட்டு 11 மாசம் சொல்லி 79 நாள் தான் உங்களுக்கு வேலை கொடுக்கணும். அவனை வந்து நீங்க என்ன பண்றீங்க, ஜூன் வந்து மேல வந்து லீவு நாள்ல வந்து திறந்தாங்க உட்காரு, கொஸ்டின் பேப்பர் வந்து யாருன்னா வந்து ரிசல்ட் கேட்க வருவாங்க. அந்த ரிசல்ட் கேட்க வரவங்களுக்கு பதில் கொடு, டீச்சர்கள் திறந்து உட்காரு, பேப்பர் திருத்தணும், அது திருத்தணும், இது திருத்தணும். அந்த வாட்சி மேல ஒரு மாசம் 30 நாள் வேலை வாங்கிட்டு அந்த 30 நாள் சம்பளம் கொடுக்கலாம். குடும்பம் என்ன ஐயா? இது உங்களுக்கு தெரியுதா முதலமைச்சர்? தயவுசெய்து தமிழக முதலமைச்சர் தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஏன்னா தமிழக முதலமைச்சர் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு இது கிடையாது. அந்த துறை சார்ந்த அதிகாரம், அந்த துறை சார்ந்த மந்திரியோ, அந்த துறை சார்ந்த இது கவுன்சிலரோ, அந்த இதுதான் பார்க்க வேண்டும். அவர்களே இதுவே தமிழக முதல் யார் தவறு செய்தாலும் அது தமிழக முதலமைச்சர் தான் வந்து சாரம். கட்சிக்காரர் தவறு செய்தாலும் சரி, வார்டு கவுன்சிலர் தவறு செஞ்சாலும் சரி, எம்எல்ஏ தவறு செய்தாலும் சரி, மந்திரி தவறு செய்தாலும் சரி, தமிழக முதலமைச்சரையும் அந்த கட்சி தலைவரையும் தான் வந்து சாருமே தவிர மற்றவங்களை அவங்கள சாராது. இந்த திமுக ஆட்சி பாரியா சரியில்லை, திமுக ஆட்சியில தான் எனக்கு சம்பளம் வந்தாரு, அண்ணா திமுக ஆட்சியில அண்ணா திமுக ஆட்சியில தான் எனக்கு வரல அப்படின்னு. ஆகையால் தமிழக முதலமைச்சர் இந்த வீடியோனை பார்த்து 2026 அவர்களுக்கு அமைக்க போற பழைய ஓய்வூதியத்தில் சேர்க்குமாறு, அதே மாதிரி அவர்களுக்கு 2018 ஒரு அரியர் வர வேண்டியது இருக்கு. அந்த 2018 அவர்கள் சரியாவே அரியர் கொடுக்கல. அந்த அரியரும் வாங்கி அவர்கள் மனம் நெகிழ வைத்து மனம் மகிழ வைத்து வைத்து அவரை நீத்தினார்கள். கண்டிப்பா 2016 கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் வெற்றி பெறும் சொல்லி இந்த சேனலுக்கு வாய்ப்பு கொடுத்த இதுக்கு தொழிலாளர்கள் ஒருவன் உண்மை உழைப்பு உயர்வு. இது இந்த தொழிலாளர்கள் ஒருவன் சேனலில் நான் அதை தான் வைத்திருக்கிறேன். உண்மையாக உழைத்தால் கண்டிப்பா உயர்வு உண்டு. ஆனால் உண்மையாக உழைக்கிறார்கள், சம்பளம் உயரவில்லை. அதான் தயவு செய்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு, அதே மாதிரி மாமன்றத்துல அம்மையார் பிரியாராஜன் மேயர் அவர்கள் இதை திருப்ப பரிசீலனை செய்து அவர்கள் மனம் மகிழுமாறு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறது. அதே மாதிரி என் அருமை நண்பர் அறநிலைத்துறை அமைச்சர் PK. Sekar Babu அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றால், இன்றைக்கு அவர் மூலமாக, முதலமைச்சர் மூலமாக இன்னைக்கு ஒரு கோவில்ல போறோம், கோயிலிருந்து வரும்போது பசின்றது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வந்து கோயில் சாமி கும்பிட்ட உடனே சாப்பாடு போடுறாங்க. அது அம்மையார் 100 பேருன்னு கொண்டு வந்த ஸ்கீம். ஆனா காலையிலிருந்து நைட் 8 மணி வரலும் வைத்தது இதுதான். அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் கால உணவுன்னு கொண்டு வந்தார். கால உணவு பிள்ளைகள் அருமையா வந்து இப்ப பள்ளிக்கு வந்துங்க, பள்ளி கொடுத்தா கவனம் செலுத்துங்க. ஏனென்றால் அவங்க வீட்டில் வந்து வீட்டு வேலை செய்கிறவர்கள், கூலி வேலை செய்கிறவர்கள், அவர்களால் சமைக்க முடியாது. அதனால் அவர்கள் அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுவாங்க. ஆனா அவர்கள் பிள்ளைங்க அப்படியே பள்ளிக்கூடத்துல வந்து அந்த மயக்கத்துல படுத்துடும், இல்ல தூங்கிடும் அப்படின்வாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. காலையில உணவு கொடுத்தோன்னு அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அழகாக நன்றாக அந்த பிள்ளைங்க படிக்கிறதுனா தமிழக முதலமைச்சர் அருமை நண்பர் மு.க. ஸ்டாலினுக்கு இதன் மூலமாக அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.